அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல திருச்செந்தூர் முருகனை நினைத்து நினைத்த காரியம் வெற்றி பெற இந்த மந்திரத்தை ஒரு முறை சொன்னால் போதுங்க. நம்பிக்கையோட முருகப்பெருமானை நினைத்து நீங்க வழிபாடு செய்யுங்க. ஏன்னா எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா நம்மளோட வீடியோ பதிவுல எல்லாம் பல மந்திர பதிவுகள் கொடுத்துருக்குறோம். அதே போல எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, பல பக்தர்கள் பலனடைந்த விஷயத்தையும் நம்ம சொல்லியிருக்கோம். அதே தாங்க இன்னைக்கு நம்மளுடைய வீடியோ தொகுப்புல திருச்செந்தூர் முருகரை மனதார நினைத்து வழிபாடு செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே போல உங்களுக்கு எந்த முருகப்பெருமானை பிடிக்குமோ அந்த முருகப்பெருமானை நினைத்து நீங்க வழிபாடு செய்யுங்க. அதே போல ஒரு முருகர் பக்தர் பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுல வந்து எந்த பிரச்சனையுமே வந்தாலுமே முருகப்பெருமான்கிட்ட தான் மனம் விட்டு பேசுவாங்களாம். அவங்க வீட்டிலேயே வந்து அமர்ந்து முருகர்கிட்ட முதல்ல மனம் விட்டு பேசி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவர்கிட்ட சொல்லி உன்னையவே சரணாகதி அடைகிறேன், நீ தான் எனக்கு துணை, உன்னை விட்டா எனக்கு யாரும் இல்லப்பா அப்படின்னு அவங்க வேண்டிப்பாங்களாம். அப்படி ரொம்ப வந்து மனம் வந்து ரொம்ப பிரச்சனை எதையுமே தாங்க முடியாத அளவுக்கு இருந்தா நேரா பாத்தீங்கன்னா கோயில் பக்கத்துல இருக்க முருகர் கோயில் போயிருவாங்களாம். அங்க போய் அமர்ந்து முருகப்பெருமான் முன்னாடி மனதார வேண்டி கண் கண் கலங்க வந்து பாத்தீங்கன்னா வேண்டிப்பாங்களாம். அப்படியும் வேண்டி அவங்களுடைய, ஏன்னா நம்ம எங்க வேண்டுறோமோ அங்க வந்து அவங்களுக்கு பிடித்த முருகரை வந்து மனதுல நினைத்து வேண்டி இருக்கிறாங்க. இப்ப திருச்செந்தூர் முருகர் பிடிக்கும்னா திருச்செந்தூர் முருகா என்னுடைய குறைகளையும் கஷ்டங்களையும் போக்கி என்னுடைய க பிரச்சனைகளை தீர்த்து ஏறெடுத்து பார்ப்பா அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம். அதே போல நம்மளுடைய வீடியோ பதிவுக்கு பாத்தீங்கன்னா பல பக்தர்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்றாங்க. ஏன்னா எனக்கு தீராத துன்பங்கள் இருக்கு, தீராத பிரச்சனை இருக்கு, எனக்கு கடன் பிரச்சனை தீரணும் முருகா, எனக்கு வந்து ஒரு நல்ல வழி காட்டு அப்படின்னுட்டு சொல்றாங்க. கண்டிப்பாங்க நீங்க முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. நீங்களும் வேலைக்கு போங்க, நீங்களும் சம்பாரிச்சு உங்களுடைய கடனை நீங்க நல்லபடியா அடைக்கிறதுக்கு முருகப்பெருமான் நூறு சதவீதம் ஒரு நல்ல வழியை காட்டுவாருங்க. ஏன்னா பல பக்தர்கள் இந்த கடன் பிரச்சனையில இந்த செவ்வாய்க்கிழமையில வழிபாடுல வந்து நிறைய பேர் வந்து பலன் அடைந்திருக்காங்க. நீங்களும் அது போல உங்களுடைய பிரச்சனை தீர்ந்து நீங்களும் பலன் பெறுவீங்க. அதனால நீங்க நம்பிக்கையோட முருகப்பெருமான வேண்டுங்க. எவ்வளவுதான் சோதித்தாலும் அவரையே நீங்க வழிபாடு செய்யுங்க. ஏன்னா முருகப்பெருமான்கிட்ட உள்ளது பல விஷயங்கள் இருக்கு. அதுல ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய பக்தரை ரொம்ப சோதிப்பாருங்க. ஏன்னா ரொம்ப சோதிப்பாரு, ஆனா கைவிட மட்டும் மாட்டார். ஏன்னா இப்ப நம்ம ஒரு ஆத்துலயோ குளத்துலயோ வந்து ஒருத்தவங்க தள்ளி விட்டு விழுறோம்னு வைங்க, நீங்க வில் தடுமாறி விழுற வரைக்கும் சோதிப்பார். ஆனா அந்த இடத்துல கையை கொடுத்து தூக்கிடுவார். அந்த அளவுக்கு வந்து முருகப்பெருமானை வந்து நீங்க மனதார பக்தியோட வழிபாடுங்க. எந்த சூழ்நிலையிலையும் விட்டுறாதீங்க, கோவிச்சுக்காதீங்க. ஏன்னா நம்ம கோவிச்சுக்கிறதே வந்து மனிதர்களை விட சில உறவுகள்கிட்ட நம்ம கோவிச்சுப்போம். ஆனா அதிகமா நம்ம கோவிச்சுக்கிறது கடவுள்கிட்ட தான் கோவிச்சுப்போம். அதனால கண்டிப்பா உங்க பிரச்சனையை முருகப்பெருமான் தீர்த்து வைப்பாருங்க. உங்க வீட்டுல எதையுமே நம்பிக்கையோட என்னதான் பிரச்சனையா இருந்தாலும் ஒரு நெய் தீபம் முருகப்பெருமானுக்கு முன்னாடி ஏத்துங்க. ஏத்திட்டு ஓம் சரவண பவ இந்த மாதிரி மட்டும் நீங்க சொல்லுங்க. ஓம் சரவண பவ இது மட்டும் நீங்க சொல்லி வழிபாடு செய்துட்டு வாங்க. அனைத்து பிரச்சனைகளுமே தகுடு பொடி ஆகுறத நீங்களே கண் கூட பார்க்கலாங்க. இந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.